Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். பீகாருக்கு சென்று உரையாற்றுவதற்கு பதிலாக பிரதமர் மோடி அவர்கள் காஷ்மீருக்கு சென்றிருக்க வேண்டும் என்று பாஜகவின் மூத்த தலைவரான சுப்பிரமணியன் சுவாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
மோடியால் கலவரம் பண்ணுற இடத்துக்கு எங்கேயுமே போக மாட்டார். என்ன மணிப்பூரில் கலவரம் நினச்சி அங்கேயும் போகல, இங்கேயும் எங்கே இதுலேருந்து கலவரம் போகல. பயம் அவருக்கு, உயிர் மேலே பயம். என்ன உயிர் மேலே பயத்தில் இருக்கார். அங்கே போனால் நம்மளை கொன்றுவாங்கன்னு பயத்தில் இருக்கார். அது இந்தியா பிரதமர் கண்டிப்பாக பார்க்கணும். இந்தியா பிரதமரை வந்து கண்டிப்பாக பார்க்கணும், ஆறுதல் சொல்லணும். அவங்களுக்கு கூட என்ன நடவடிக்கை என்ன பண்ணாங்கன்னு சொல்லி அந்த மக்களுக்கு வந்து எல்லாம் செய்யணும். இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் போய் அவங்கள மாலையை போட்டு தமிழ்நாடு நாங்கள் பாரதியெல்லாம் ஒரு பிரதமருடைய செயலில் அதை செய்யணும்.
சுப்பிரமணிய சாமியை வந்து அப்படி இப்படி சொல்லுவாங்க. ஆனால் கரெக்டான பதில் மோடிக்கு நல்ல பதில் சொல்லியிருக்காரு. சரிங்களா? சரியாக கேம் ஆடுறவர் இவர் மோடி அப்படின்னு சொல்லி சரியாக சுப்பிரமணியனை சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, சுப்பிரமணிய சாமியை நான் பாராட்ட வேண்டிய விஷயம். அவர் கோரிக்கையை நான் ஏற்றுக்கிறேன். சுப்பிரமணியனை கரெக்டாக சொல்லியிருக்காரு. இவர் எலெக்ஷன் ட்ரிப்புக்கு தான் மோடிக்கு தான் போயிருக்காரு. இப்போ இங்கே செத்து கிடைக்க மாண்டு கிடைக்க இங்கே அதை போய் பார்க்க ஆதரவு சொல்ல நன்கொடை கொடுக்க கொள்ள என்னமோ எதுக்குமே போகாமல் இவர் போய் அங்கே போய் எதுக்கு இப்போ போகிறாரு? அப்புறம் மக்களை பூரா வந்து ஒரு கண் துடைப்பு தான் வச்சுருக்காரு. சரிங்களா? இவர் வந்து எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறாரு, என்ன பண்ணுறாருன்னே தெரியல மக்களுக்கு, ஏதுன்னு தெரியல. இது மக்களுடைய இவர் சதி திட்டம் தான் இதெல்லாம். இவர் வந்து பெரிய ஒரு சதி திட்டமாக இருக்கார். மக்களை என்ன பண்ண போகிறாரு, ஏது பண்ண போகிறாருன்னு தெரியல.
அவ்வளோ இராணுவ பாதுகாப்பு இருந்து கூட இந்த ஒரு காஷ்மீரில் இவ்வளோ எப்படி உள்ளே வந்தாங்க, என்ன ஏதுன்னு தெரியலை. இது கண்டிக்கக்கூடிய விஷயம். இதுக்கு மத்திய அரசு தான் இதுக்கு காரணம் என்பதாக நம்மளுடைய கருத்து. மோடி அவர்கள் நேரடியாக களத்தில் இறங்குறதுக்கு நேரடியாக நேராக kashmir போயிருக்கணும். மக்களுடைய பிரச்சனை என்ன நடந்திருக்குன்றதை முதல்ல பார்த்துருக்கணும். அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், தற்காலிகமாக நாங்கள் உள்துறை மந்திரி amithshah தான் போயிருக்கிறாரு, அதனால் நான் இங்கே பிரச்சாரத்துக்கு போயிட்டதாக தகவல் வந்திருக்கு. ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தத்தில் அவங்க செயல்படுறதுனால ஆர்எஸ்எஸ் என்ன சொல்கிறதோ ஒன்றிய அரசு அதை தான் கேட்பாங்க. இப்போ ஆர்எஸ்எஸ் உடைய ஆட்சி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அவங்க தனிப்பட்ட ஒரு bjp ஆட்சி நடக்கலை. ஆர்எஸ்எஸ் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் மோடியும் amithshahவும் செய்கிறாங்க, யோகி அதான் செய்கிறாரு. இதுதான் நம்ம ஒரு மனதாக நினைக்கிறோம்.
அவர் பிரதமர் இல்லைங்க, ராஜீவ்காந்தி தானே, அவர் தானே பிரதமர். அதனால அவர் போயிருக்காரு. எதிர்கட்சிக்காரர் தானே. இன்னைக்கு அவர் தான் மக்களுக்காண்டி இன்னைக்கு பாடுபட்டு இருக்காரு. அவர் தான் அடுத்து வரப்போகிறாரு. அதனால தான் அவர் மக்களை போய் பார்க்க போயிருக்காரு. இவர் போய் ஓட்டுக்கு காசு கொடுக்க போயிருக்காரா, சேமிப்பு போயிருக்காரா என்னன்னு தெரியல மோடி. ஏன்னா இதெல்லாம் ஒரு கண்தடுப்பு தானே. இவர் போக வேண்டிய அவசியம் இல்லையே, rahul gandhi போக வேண்டிய அவசியமே இல்லையே. இப்போ அவர் ஏன் போயிருக்காரு? அவருக்கு மக்கள் தேவை.
மக்கள் உடம்பு அவருக்கு தேவை, அதனால அவர் போய் மக்களை போய் பார்க்குறாரு.
அவருக்கு தேர்தலில் என்ன பண்ணுறது? பாரதி அதை வச்சாலும் அங்கே நிற்கிது அவருக்கு ஆட்சியே அங்கே தானே இருக்குது. பீகாரை வச்சுன்னா ஆட்சியை தங்குச்சு, அதை ஆட்சியை தக்க வைக்கணும்ல அவருக்கு. பீகார் போச்சுன்னா அவ்வளோதானே முடிஞ்சுல. அதனால அதில் ஃபஸ்ட்டு தனக்கு பதவி தேவை, அதுக்கப்புறம் ஆட்சி தேவை. இப்போ தேவை பீகார் மக்களுக்கு நான் தேவை, நான் ஃபஸ்ட்டு பீகார் மக்கள் தேவை. அதுக்கு அவனுடைய பரப்புரை ஃபஸ்ட்டு தேவை. ஆனால் பீகார் முடிஞ்சுன்னா அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஏன்னா பீகார் முடிஞ்சு பீகாருடைய சப்போர்ட்டில் தான் இன்னைக்கு நின்றது. பீகாரும் நம்ம சந்திரபாபு நாயுடு அப்படின்னு சப்போர்ட்டில் இருக்காங்க. இன்னைக்கு அங்கேயும் போச்சுன்னா சோழி முடிஞ்சுனால தான் ஃபஸ்ட்டு நான் கட்சியை காப்பாற்றிக்கன்னு காட்டி போறாரு அவர்.
பிரதமராக இருந்து கண்டிப்பாக போயிருக்கணும், போய் சந்திச்சிருக்கணும், அந்த மக்களோட சூழ்நிலை என்னன்னு கேட்டிருக்கணும், இராணுவ அதிகாரிகளை கூப்பிட்டு என்னன்னு கேட்டிருக்கணும். அதுக்கு முன்னாடி home misnister நாட்டோடைய பாதுகாப்பு ஏன் இப்படி இருக்குதுன்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்கணும். இதெல்லாம் அவங்க வருத்தப்பட்டு அவங்க ரெண்டு பேருமே ராஜினாமா பண்ணியிருக்கணும். ஆனால் எதுவுமே செய்யாமல் நல்லா தெரியுது, நாட்டு மக்களுக்கே தெரியுது, அது அவங்க தான் ஒத்துக்க மாட்றானுங்க.
இது வந்து எதில் வந்து முடிய போதோ தெரியலை. ஏன்னா மக்களை காப்பாற்றுறவர் இவர், அதனால மக்களை காப்பாற்றுறதுக்காண்டி போயிருக்காரு இவர். எதிர்கட்சியாக இருந்தாலும் rahul gandhi இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு மனசோட போய் பார்க்குறாருல. எல்லா தலைவர்களுமே என்ன அறிவிப்பு கொடுத்துருக்காங்க, என்ன அறிவிப்பு கொடுத்துருக்காங்க? பாகிஸ்தானுக்கு இது என்னென்ன போகக்கூடாது, என்னென்ன வரக்கூடாது, என்னென்ன ஏற்றுமதி இறக்குமதி எதையுமே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்குது. ஓகே, வாஸ்தவம். ஆனால் இவர் மாத்திரம் போய் எங்கே போயிருக்காருன்னு பாருங்கள். இவர் எங்கே போக வேண்டிய ஆள்? தேர்தல் பிரச்சாரம் தான் முக்கியம். அதை தான் நான் கேட்குறேன். இப்போ செத்து ரத்தத்தோட ரத்தம் மிதந்துக்கிட்டு இருக்கேன் அந்த ஊரில். அதை போய் பார்க்க நீதி நேர்மை இல்லாமல் இந்த ஆள் போய் எங்கே போய்கிட்டு என்னென்ன வரி, இந்த செல்லில் இப்போ ஃபோன் அனுப்புறதுக்கு கூட காசு வரியை பிடிக்கிறானா? ஒரு உதவி ஒத்தாசை ஒரு 500 ரூபா அனுப்புறதுக்கு 40 ரூபா பிடிக்கிறேன், 20 ரூபா பிடிக்கிறேன், 1000 ரூபா பிடிக்கிறதுக்கு 40 ரூபா பிடிக்கிறேன். இது கூட இப்படி காசு ஆக்கிவிட்டேன் அந்த ஆள் பண்ணுற வேலை. இல்லாத ஏழையெல்லாம் ஏழை பாதையெல்லாம் என்ன ஆகும்?
அவர் எப்பயுமே இருக்காருங்க. அவர்னா ஒரு தடவை பிரதமராக வந்துட்டாருன்னா அவ்வளோதான். நான் அவர்னா உண்மையிலே ஒரு தடவை பிரதமராக பார்க்கணும்னு ஆசை. நான் வரணும், வந்து மக்களுக்கு என்ன செய்ய ஏழை. அவர் வந்து ஏழையில் நண்பன். யார்? rahul gandhi ஏழை நண்பன். ஏழை மேலே சாதாரணமாக கையை போட்டு போவார், எவ்வளோ பார்த்துருக்கோம். என்ன அது ஏழையோட நண்பன். இதே மாதிரி மோடியை சொல்ல சொன்னா டீக்காரன் டீ அடிச்சுட்டு வேலைக்கு வந்தாரு, டீ கடையில் வேலைக்கு வந்தான்னாரு. என்ன 1.5 கோடி ரூபா ட்ரெஸ் எடுத்து போடுறாரு அவர். ஒரு குடிமகன் டீ கடையில் வேலை பார்த்தேன் டைம் வேணா 1.5 கோடி ட்ரெஸ் எடுத்து போடுவான். அவர் இந்த நுரைக்கு ஜிப்பா தான் போடுறாரு. பாவம் ஒரு ஏழை, அவர் பெரிய பணக்காரன். யாரு? rahul gandhi நேர் பரம்பில்லை. அவங்களாம் எவ்வளோ சுத்து அந்த காலத்துல, விடுதலை இது சுதந்திர காலத்தில் பெரிய பணக்காரங்க அவங்களாம். நான் அவங்களே இன்னைக்கு சாதாரணமாக இருக்காங்க. இவர் இன்னைக்கு டீ கடையில் எச்சி கிளாஸ் கிளவிட்டு வந்தவர் 1.5 கோடி 2 கோடி ட்ரெஸ்ஸு போடுறாரு அவர்.
அந்த பதற்றமான சூழ்நிலையிலையும் எதிர்கட்சி தலைவர் rahul gandhi போயிருக்காருன்றது ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயந்தான். இருந்தும் அந்த மக்களுக்கு ஒரு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு, இறந்தவங்களுக்கு உயிர் இது சொல்லியிருக்காரு. அந்த பதற்றத்தை அந்த மக்களை வந்து கரெக்டான சூழ்நிலை அவர் கொண்டு போறாரு. இது வரவேற்கத்தக்க ஒன்று தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவரும் அந்த எலெக்ஷன்ல இருக்க தான் செய்கிறாரு, பீகார் எலெக்ஷன்லேயே. இந்த மக்களை போய் பார்த்தா தானே அவங்களுக்கு ஒரு இது இருக்கும் அப்படின்ற ஒரு இதாக அவர் கரெக்டாக தான் பண்ணியிருக்காரு. அது உள் உள் அதான் சொல்லுவாங்கல்ல, அது இப்போ வந்து உள்கட்சி மோதல் அவங்களுக்குள்ள வந்து என்னன்னா, முதல்ல இவர் நமக்கு கீழே இருப்பாருன்னு எதிர்பார்த்து தான் இந்த மாதிரி ஆளுங்களை கொண்டுட்டு வந்து வச்சாங்க. அப்புறம் இவர் பார்த்துட்டு இவர் தனி ட்ராக்ல போய் நாட்டுக்கு வந்து இருக்கிறதெல்லாம் கொண்டு போய் யார் யாருக்கு அடமானம் வைக்க முடியுமோ அவருக்கு மட்டும் அடமானம் வச்சுட்டு கரெக்டாக பண்ணுறதுனால அது அவங்களுக்கு பிடிக்கலை, வேற ஒன்றும் இல்லை. அவங்க எதிர்பார்த்த அரசியல் வேற, இன்னும் பயங்கரமான கலவரங்கள் இதுவாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களும் இருக்கிற, அதை எதிர்பார்த்து தான் சில பேர் இருக்கிறாங்க. அது அஜந்தாவை இவர் கொஞ்சம் கொஞ்சம் நிறைவேற்றுறாரு, நாங்கள் சொல்கிறதை மட்டும் கேட்க மாட்டேன்றாருன்ற ஒரு இதில் தான் ஒரு பேச்சுவார்த்தை. இப்போ கூட அவரை மாற்றுறதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைலாம் நடக்க தானே செஞ்சது. பிரதமர் இந்தியன் மக்களை மட்டுமே ஏமாத்துறாரு, ஒட்டுமொத்த உலகத்தையும் ஏமாத்திட்டு தான் இருக்கிறாரு. தெரிஞ்ச கதை தானே. அவர் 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 வேலையை ரொம்ப கொடுத்த வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஆமாம், அவர் வேலையை கரெக்டாக செய்கிறாரு, மக்களுக்கு தான் எதுவும் செய்ய மாட்டார். உலக அளவுலேயும் எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருக்கிறாரு. ஏன் அதாவது இவர் வந்துட்ட அப்புறமா தான் என்னது அதானி அம்பானிலாம் மிகப்பெரிய கோடீஸ்வரர்னு சொல்லி காட்டுறாரு. யாரோடைய பணத்துல இருந்து அவர் இவ்வளோ பெரிய இதை காட்டுறாரு. உலகத்தையே ஏமாத்திறாரு. உலக பணக்காரர்களே இவங்களை கொண்டு வந்து சேர்த்துட்டும் போது உலகத்துல இருக்கக்கூடிய பணக்காரங்க மிகப்பெரிய எல்லாத்தையும் ஏமாத்தும் போது நம்மளாம் எந்த மாதிரி தெரியும் சொல்லுங்க? நம்மளை அழகா திருப்பி விட்டு முடிச்சு விட்டாங்கன்ற மாதிரி கதை தான்.
rahul gandhi வந்து ஒரு தனிப்பட்ட மனிதனாக, ஒரு தனிப்பட்ட ஒரு அரசியல் எதிர்கட்சியாக, காங்கிரஸ் ஆதி காலத்துலேருந்து அவங்க தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. 100 வருஷத்துக்கு அப்புறம் தான் இப்போ இவங்க வந்து bjp தொடர்ந்து 3 வாட்டி வந்திருக்காங்க. இதுவும் ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம் தான். நேரடியாக மக்கள் வாக்களித்து வந்ததாக இது வரைக்கும் சரித்திரம் கிடையாது. ஏன்னா இது எப்படி வந்தாங்கன்றது அவங்களுக்கே தெரியும், பத்திரிகைக்காரங்களுக்கும் தெரியும். இப்போ மோடி அவர்கள் வந்து இப்போ நான் இங்கே பேட்டி கேட்குறீங்க, நாங்கள்லாம் பேட்டி கொடுக்குறோம். இது வரைக்கும் எந்த பத்திரிகையிலையும் அவர் டைரெக்டாக பேட்டி கொடுத்ததே கிடையாது. அதனால் வந்து சுப்பிரமணிய சாமி ஐயா சொல்கிறது சரியான கருத்து, ஒரு மேன்மையான ஒரு விஷயந்தான் என்பதாக நம்ம கருத்தில் கொள்ளும். அது மக்கள் தெரிஞ்ச விஷயம் தானே, இது நாம் சொல்லணும்னு இல்லை. தொடர்ந்து 3 வருஷம் யாருமே வர முடியாது. எப்படி வர முடியும்? மக்கள் விரும்பவே இல்லாத ஒரு ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கும்போது நான் தான் இந்துத்துவா, இந்து கிடையாது, இந்துத்துவா. அவங்க இந்து வேறு, இந்துத்துவா வேறு. அவங்க இந்துத்துவா ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை சேர்ந்தவங்க, பகடியத்தை சேர்ந்தவங்க. அதனால் அவங்க ஆட்சி எப்படி வந்தாலும் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அடுத்த எலெக்ஷன் கூட அவங்க தான் வருவேன்னு சொல்கிறாங்க.
இப்போ நம்பிக்கை இருக்குது, அவங்க தான் வருவாங்க. ஏன்னா இனி அவங்க 100 வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஒரு சாதனையை படைக்கிறாங்க. அடுத்த வருஷம் வர்றதுக்கு உண்டான மோடி இருப்பாருன்னு தெரியாது. ஏன்னா ஆர்எஸ்எஸ் இது வந்து 82 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது. amithshahவும் இருக்க மாட்டார், மோடி இருக்க மாட்டார். இதுக்கப்புறம் யார் வருவாங்க? யோகி வருவாரா, இல்லை அதுக்கடுத்தது யார் வருவாங்கன்றது இனிமேல் ஆர்எஸ்எஸ் என்ன சொல்கிறாங்களோ அதான் நடக்கும்.
அவர் மேலே உயிர் அதான் வாழ்ந்துட்டாரு, அவரே சந்தோஷமா வாழ்றாரு அவரு. என்ன சந்தோஷமா வாழ்ந்துட்டாரு. அதாவது டீ கல்ல டீ அவர் தான் சொன்னார், நானா சொன்னேன், அவரும் சொன்னார். டீ கல்லாம் டீ ஆத்திட்டு இருந்தேன்னாரு. நான் டீ ஆத்திருந்து எப்படி இருப்பார்? இப்போ அந்த டீ ஆத்திருந்தா வந்த, அதாவது டீ ஆத்திருந்து வந்து பெரிய பொறுப்பு கொடுத்தோன்னா அவருக்கு இன்னும் சர்டிஃபிகேட்டே இன்னும் இன்னும் இன்னுமே வெளியே வரல. அவர் என்ன படித்தார், என்ன சர்டிஃபிகேட் இன்னும் கோர்ட்டு வெளியிட மாட்டேன்ட்டாங்க. எல்லாமே அமுக்குறாங்க. என்ன படிச்சிருக்காரா? ஒரு படித்த பிரதமராக இருந்தால் ரைட்டுன்னு சொல்லலாம். இப்போ காமராஜர் படிக்கவே இல்லை. அவர் வந்து தான் யாரா இந்திரா காந்தியை வந்து அவர் தான் வந்து நிப்பாட்டினார். நீங்கள் தான்மா நிற்கணும், அடுத்து நீங்கள் தான்மா இருக்கணும்னு சொல்லி. யாருடைய ஃப்ரெஷ்ஷர்னா நம்ம காமராஜருடைய ஃப்ரெஷ்ஷர். இந்திரா காந்தி கீழே இருப்பாங்க, அந்த பார்த்தா கால் மேலே காலை போட்டு காமராஜர் நிற்பார். இன்னொன்று போட்டா இருக்கு. அந்த அளவுக்கு இந்திரா காமராஜர் மேலே அவ்வளோ ஒரு பக்தி இருக்கு. ஆனால் இந்த 15 வருஷமாக வந்துக்கிட்டு எல்லாத்தையும் தூங்க வச்சாம இருக்காரு. நம்மடா பண்ண மொதல் ஃபஸ்ட்டு மோடி இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஆட்சிக்கு வரும்போது ஒரு ஃப்ராடு பண்ணி வந்தார். எல்லா அக்கௌண்ட்லையும் 15 லட்ச ரூபா போட போகிறேன்னாரு, 10 லட்ச ரூபா போட போகிறேன்னாரு. பண்ணாரா? கிடையாது. நான் ஒருத்தவங்களும் அடுத்து சொன்னார், ஒருத்த ஏழை ஒருத்தவங்களும் இருக்க மாட்டான் அப்படின்னாரு. இன்னும் ஏழை அப்படி போய் ஏழை ஆகிட்டு இருக்காங்க. பணம் என்னைக்கு செல்லாதுன்னு சொல்லிட்டு அப்படி போய் ஏழையாகி போயிட்டாங்க. பணக்காரவனும் ஏழையாகி போயிட்டான். நீ அடுத்து என்ன, அடுத்த தேர்தலில் வாக்குறுதி என்ன பண்ண போறான்னு தெரியல. என்ன அடுத்து ஏழைகளுக்கு எதுவும் செய்யல. அதான் வாழ்றதெல்லாம் பணக்காரங்க. அவங்க மோடி ஆட்சியில் வாழ்றதெல்லாம் பணக்காரங்க வாழ்றாங்க.